சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதில்லை. இவர் தான் இந்த கள்ளச்சாராய சாம்ராஜ்யத்துக்கு தலைவர். உண்மையே அதுதான். ஆனால் இதை நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை சொல்வதை திமுக ரசிக்கவில்லை. பிரச்சாரத்துக்கு எனக்கு யார் இருந்தால் போதும், சாட்டை இருந்தால் போதும். சாட்டையை பார்த்து சீமான பயப்பட வேண்டிய நிலை.
இன்னொரு திருச்சி சூர்யா சாட்டைன்றீங்களா?
சூர்யா அண்ணாமலைக்கு, சீமானுக்கு சாட்டை. மீண்டும் குண்டர் சட்டத்தை அடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கள்ளக்குறிச்சியில் உதயசூரியன் வழக்கு, நம்ம முகில் வீரப்பன் அது சண்டை, அது ஒரு வழக்கு. இல்லை புகார் வாங்கிட்டாங்க.
சீமானுக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
காமா கள்ள தொடர்பு இருக்கு. இதை
ஆனால் பொதுவாக சீமான் பிஜேபி கூட தானே கள்ள தொடர்புன்னு சொல்லுவாங்க.
நாம் தமிழர் தமிழ் தேசிய இயக்கம், திராவிட இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய இயக்கம். இது எது பேசினாலும் மக்கள்கிட்ட எடுபடும். இப்போ அதுதான் திமுக பயப்படுது. அண்ணா திமுக பேசினா பயப்படாது, வேறு கம்யூனிஸ்ட் பேசினா பயப்படாது. எல்லாம் கம்யூனிஸ்ட்லாம் திமுக அண்ணா திமுக சீட்டு வாங்கி தான் ஜெயிக்குது. ஆனால் நாம் தமிழர் இரண்டை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த கைது எதனால பண்ணியிருக்காங்க? சாட்டை துரைமுருகனோட பின்னணியை சொல்லுங்க சார்.
இல்லை, சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர். இந்த இரண்டாம் கட்ட தலைவர் விக்கிரவாண்டி கள்ளக்குறிச்சி இரண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம். இப்போ இந்த இரண்டு பகுதிகளிலுமே திமுக எதிர்ப்பு பிரச்சாரம் கடுமையாக செய்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. நீங்கள் அந்த சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ் வீட்டுக்கு போய் முதலமைச்சருடைய படம் ஒட்டப்பட்டிருக்கு. இவர் திமுகவை சார்ந்தவர், இவர் திமுக ஆதரவாளர், திமுக நெருக்கமானவர் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அதே போல் நீங்கள் அங்கே கள்ளக்குறிச்சியில் உதயசூரியன், இவர் அந்த பக்கத்து பகுதி சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதில்லை. இவர் தான் இந்த கள்ளச்சாராய சாம்ராஜ்யத்துக்கு தலைவர். உண்மையே அதுதான். ஆனால் இதை நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை சொல்வதை திமுக ரசிக்கவில்லை. ஏன்னா நீங்கள் சாட்டை இணையதளம், அந்த சாட்டை இணையதளம் உருவாவதற்கு ஜி ஸ்கொயர் தான் பின்னணி.
பின்னணி மீன்ஸ் ஃபண்டிங்கேவா?
ஆமாம், வேறு யார் பின்னணினா முன்னணி பின்னணி எல்லா அணியும் அதுதான். சாட்டைக்கும் சவுக்குக்கும் என்ன சண்டைனா, ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை சவுக்கு ஊழல் நிறுவனம், எப்படி டிடிசிபி அப்ரூவ்டு, ஒரு வாரத்தில் கிடைக்கிது, 4 நாளில் கிடைக்கிது, இப்போ 10,000 ஃபைல் தேங்கி நிற்கிது. இவர்களுக்கு என்ன பின்னணி? இப்படி பல கேள்விகளை எழுப்பிய பொழுது சாட்டை தான் இந்த நிறுவனத்துக்கு ஆதரவாக சவுக்குக்கு எதிராக குரல் கொடுத்தவர். இப்போ ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக சவுக்கு, எதிராக சவுக்கு, ஆதரவாக சாட்டை. அப்போ சாட்டையும் சவுக்கு மோதி கொண்டது அப்படி தான், இப்படி தான் நடந்தது. நீங்கள் அடிக்கடி சீமானே சொல்லுவார், எவன் போனாலும் போயிட்டு போகிறான்டா, எனக்கு பாக்கியாக இருந்தால் போதும், பாக்கியாக பணம் வாங்கி கொடுத்துருவான், எங்கே வேணால் வாங்கி கொடுத்துருவான். இதுதான் அவர். ஏன்னா அமெரிக்காவிலேருந்து வந்ததே பணம் வாங்கி கொடுக்குறதுக்கு தான். இப்போ அதே தான் பிரச்சாரத்துக்கு எனக்கு யார் இருந்தால் போதும், சாட்டை இருந்தால் போதும். சாட்டையை பார்த்து சீமான பயப்பட வேண்டிய நிலை. ஏன்னா முத்துக்குமார் மரணம், முத்துக்குமார் மரணத்தில் பல ரகசியங்கள் பொதிந்து கிடக்கு. அது சாட்டைக்கும் சீமானுக்கும் தான் தெரியும். அதனால் சாட்டையை விட்டு சீமா விலக முடியாது, சீமானை விட்டு சாட்டை விலக முடியாது.
ஓகே, இப்போ வலதுகரமாக சீமானுக்கு இருப்பதும் இந்த காரணம் தானா?
இந்த காரணம்தான். நீங்கள் முத்துக்குமாருடைய மனைவி நம்ம சகோதரின்னு வச்சுங்க, அதை இரண்டாம் திருமணம் செய்திருக்கார் சாட்டை. இது சீமான பல விஷயங்களை உள்ளடக்கிய விஷயம் அது. ஏன்னா முத்துக்குமார் மரணமே ஒரு மர்ம மரணம்தான். முத்துக்குமார் மரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் சீமா நீதியே கேட்கல. அவனுடைய சமாதி அகற்றப்பட வேண்டும் என்று இப்போ புது மருமகனான சாட்டை சொல்கிறார். முத்துக்குமார் நாம் தமிழருடைய பொருளாளர், பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர், ஒருங்கிணைப்பாளர், இப்படி எல்லா வேலைகளையும் பார்த்தவர் முத்துக்குமார் தான். முத்துக்குமார் இல்லைன்னா சீமானே இல்லை. நீங்கள் சீமானுடைய இடத்துக்கு வந்திருக்க வேண்டியவர் முத்துக்குமார். முத்துக்குமார் தான் இப்போ வீரப்பனோடு இருந்தது, ஈழ போராட்டத்தில் இணைந்தது, தமிழ் தேசிய அரசியல், இப்படி எல்லா விஷயங்களையும் முன்னணியிலிருந்து செய்தவர் தான் முத்துக்குமார். முத்துக்குமார் அரசியல் இருக்கும்போது சீமா சினிமாவுக்கே வரல. முத்துக்குமாருடைய மூளை தான் புலிகள் வேலூர் கோட்டையிலேருந்து தப்பிச்சது. வீரப்பன் தமிழ் தேசிய அரசியலுக்கு போனது முத்துக்குமார் தான். அதே போல் ஈழ போராட்டத்துக்கு போய் சீமானெல்லாம் இப்போ போகிறதுக்கு முந்தைய ஈழ போராட்டத்துக்கு போய் அங்கே பயிற்சி எடுத்துகிட்டு அதை தமிழ் தேசிய அரசியலுக்கு அந்த போராட்டத்தை புலிகள் இயக்கத்தை பயன்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டது முத்துக்குமார் தான். இப்படி பல காரணங்களுக்கு முத்துக்குமார் உடந்தை. ஆனால் முத்துக்குமாருடைய மர்ம மரணம் பின்னாடி பல ரகசியங்கள் ஒளிந்திருக்கு.
இதை யார் நீங்கள் முத்துக்குமாருடைய மாமனாரை நீங்கள் நகைமுகன்ட்ட சொல்லி பல விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும் வாங்கினார். அது அவர் ஒரு காலாக அவர் இறந்துட்டார், பின்னாடி போக முடியல. அப்போது பல ரகசியங்கள் புதைக்கப்பட்டு விட்டது. முத்துக்குமாருடைய மரணத்தோடு பல ரகசியங்கள் புதைக்கப்பட்டு விட்டது. அத்தனை சாட்டைக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும். சீமா சாட்டைக்கு பயப்படுறது, சாட்டை சீமானுக்கு பயப்படுறது, இதுதான் அரசியல். அப்போது இரண்டாம் கட்ட தலைவனாக சாட்டை உருவாவதை சீமானால் தடுக்கவே முடியல. சீமா என்எஸ்ஏயில் இருந்தார், சாட்டை குண்டாசில் இருந்தார். இந்த தகுதி ரெண்டு பேருக்கும் தான். அப்போது நாம் தமிழர் தம்பிகள் ஒரு காலத்தில் பிளந்தால், திமுகவை வைகோ பிளந்தது மாதிரி நாம் தமிழரை பிளந்தால் சாட்டை தான் பிளக்க முடியும். ஏன்னா சாட்டைக்கு உலகளாவிய ஈழத்தமிழர்களுடைய ஆதரவும் இருக்குது. சீமானோடு இருந்தது. சீமானோடு இருந்து அப்படியே ஒதுங்கி சைலண்டாக போயிட்டார். அதன்படி திமுகவில் சேருவதற்காக அவர் விண்ணப்பம் போட்ட பொழுதுதான் சீமான் நினைத்து கொண்டார். திமுகவுக்கு போனால் ராஜீவ்காந்தி மாதிரி இருக்க மாட்டார், கல்யாண சுந்தரம் மாதிரி இருக்க மாட்டார், சூர்யாவை போல இருப்பார். சூர்யா சிவாவை போல இருப்பார். அண்ணாமலை படுற பாடு மாதிரி 50 மடங்கு சீமா பாடுபடணும்.
இன்னொரு திருச்சி சூர்யா சாட்டைன்றீங்களா?
சூர்யா அண்ணாமலைக்கு, சீமானுக்கு சாட்டை. கூடிய விரைவில் கண்டிப்பாக 26 வரைக்கும் சாட்டை இருப்பார். 26க்கு பிறகு நீங்கள் சீமானிடமிருந்து வெளியேறுவார். வெளியேறுகிற பொழுது பாதி தம்பிமார்களை தள்ளிட்டு போயிடுவார். இதை முடிந்தவரை தவிர்க்கணும்னு தான் சீமா சாட்டை சொல்லுவதை பூரா நீங்கள் சேட்டையோடு கேட்டுக்கிறார். இல்லைன்னா சாட்டை சேட்டை வேலை பண்ணார்னா சீமான் அசட்டையாக போயிடுவார். இதுதான். அப்போ இவருக்கு அவர் பயம், அவருக்கு இவர் பயம். இதுதான் இப்போ 9 வழக்கு இப்போ பதிவு செய்யப்பட்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை அடைக்க வாய்ப்பு இருக்குது சாட்டையை.
சாட்டை.
ஏன்னா கள்ளக்குறிச்சியில் உதயசூரியன் வழக்கு, அதே போல் நம்ம முகில் வீரப்பன் அது சண்டை, அது ஒரு வழக்கு. எல்லாம் புகார் வாங்கிட்டாங்க.
இப்போ விக்கிரவாண்டி.
விக்கிரவாண்டி, RS Bharathi பேசுனது, முதலமைச்சரை மலிவாக பேசுனது, இப்படி பல இடங்களில் பல வழக்கு, மொத்தம் 9 வழக்கு வந்தால் மாதிரி அவர் குண்டாஸ் தான்.
இல்லை சார், இப்போ குறிப்பாக ஒரு வீடியோவை நோக்கி தான் கிரிட்டிசிசமே வைக்கப்படுது. அது உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி.
இந்த சாங் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இந்த பாட்டு பாடினதுக்காக தான் இப்போது வழக்கு வந்து தீவிரப்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த பாட்டு பாடினதுக்காக இந்த நடவடிக்கை தேவையா?
இல்லை, இந்த பாட்டுக்காகன்னு இல்லை.
திமுகவை எதிர்த்து முழுமையாக சாட்டை இந்த தேர்தல் வரைக்கும் தொடர்ந்து திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவார். இது தான் சாட்டைக்கு இருக்கக்கூடிய வேலை. ஆனால் சீமானதை விரும்புகிறாரானா விரும்பலை.
இதே பாட்டு அவரும் பாடுறாரு. பாடிட்டு முடிஞ்சா என்ன கைது பண்ணுங்க அப்படின்னு சவால் விடுறாரு. சீமானே பாடுறாரு அதே பாட்டை.
இல்லை, அதுதான் இப்போ இந்த பாட்டு சாட்டைக்கு தான் பெரிய மார்க் போட்டிருக்கு, மார்க் கிடச்சிருக்கு. இந்த மார்க்கை நீங்கள் ஒரு ஒரு கோடு, சின்ன கோடை பெரிய கோடை ஆக்கணும்னா அதுக்கு அந்த கோடை பெருசாக்கணும். அதே போல் தான் இப்போ சீமானுக்கும் சாட்டைக்கும் ஒரு பெரிய ஈகோ வார் ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த பாட்டு பாடுறதுனால சாட்டை கைதுனால நாம் தமிழர் தம்பி பூரா என்ன நினைக்கிறான்? இந்த கட்சிக்கு கடுமையாக உழைக்கிறார் யார்? சாட்டை. திமுகவை இதுவரைக்கும் இப்படி யாரும் விமர்சனம் பண்ணதே இல்லை, சீமானே விமர்சனம் பண்ணதில்லை. ஒரு 3-4 வருஷமாக தொய்வு. இந்த திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷமாக திமுக மீது கடுமையான விமர்சனம் இல்லை. நீங்கள் திமுகவில், அதாவது திமுக அரசுக்கு நீங்கள் ஒரு ஏடிஜிபி வனிதா ஒரு வீடியோ கேட்டீங்களா? வனிதாவுக்கு திமுகவில் சொல்லி தாம்பரம் கமிஷன் வாங்கி கொடுக்குற முயற்சி பண்ணுறாரு சீமா. அந்த வனிதா ஏடிஜிபி யாரை போய் பார்க்க போகுது? ஒரு சீமானா பார்க்க போகுது. ஒரு ஜோசியர் அவரும் பேசுகிற வீடியோ கேட்டிங்களா? கேட்டீங்களா கேட்கலையா? அப்போ சீமான் சொன்னால் ஒருத்தர் ஏடிஜிபி கிடைக்குதுன்னா சீமானுக்கு அப்போ திமுகவோட தொடர்பு இருக்குது,
சீமானுக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
காமா கள்ள தொடர்பு இருக்குது. இதை
ஆனா பொதுவா சீமான் பிஜேபி கூட தானே கள்ள தொடர்புன்னு சொல்லுவாங்க.
சீமானை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய தொடர்பு, யார் பணம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கும் தொடர்பு. நீங்கள் ஜி ஸ்கொயர் ஆஃபீஸில் அடிக்கடி பாக்கியாவை பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. சீமான் சொல்லாமே பாக்கியா ஜி ஸ்கொயர் ஆஃபீஸுக்கு போயிருப்பார். சாட்டைக்கு பணம் வாங்கி கொடுத்ததை பாக்கியா அங்கே இருந்ததை பல பேர் பார்த்துருக்காங்க. அவங்களும் பணம் வாங்க போயிருப்பாங்கல்ல. தெரியாம ரகசியமாக ஜி ஸ்கொயர் பாலாவை ரகசியமாக வந்து கொடுலாம் சொல்ல முடியாது. ஜி ஸ்கொயர் ஆஃபீஸுக்கு போய் தான் பகிரங்கமாக போய் தான் வாங்கணும். வேறு என்ன இடம் வாங்க போகிறீங்களா? ஜி ஸ்கொயர் ஆஃபீஸுக்கு எதுக்கு போவீங்க? பணம் வாங்க தான் போவீங்க. இல்லை 1 கோடி ரூபா கொடுத்து உங்களுக்கு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு சீமா பணம் கொடுத்துருவாரா? இல்லை. அப்போ உங்களுக்கு பணம் கொடுத்தது யார்? ஜி ஸ்கொயர் தான். இப்போது ஜி ஸ்கொயர்கிட்ட பணம் வாங்கி அந்த பாட்டு முடிஞ்சுது. இப்போ என்னென்னா நாம் தமிழர் கட்சியில் நம்பர் 2வாக வரணும். நாம் தமிழர் கட்சியில் நம்பர் 2வாக வரணும். வரணும்னா திமுகவை அடிக்கணும். இதுதான் சாட்டைக்குள்ள அரசியல். இப்போது சீமா என்ன நினைக்கிறாரு? சீமானை கைது பண்ணி உள்ளே போடுறது பெரிய விஷயம் இல்லை. கருணாநிதியை உள்ளே போட்டதே எம்ஜிஆர் உள்ளே போட்டார். ரத்த ஆறு ஓடுனார், பிடிச்சி கருணாநிதியை உள்ளே போட்டார், ஒன்றும் நடக்கலை. அதனால் சீமானை உள்ளே பிடிச்சி போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது தேவையும் இல்லை அது திமுகவுக்கு. ஆனால் சாட்டையை பொறுத்த வரைக்கும் சாட்டை திமுகட்டையும் காசு வாங்கிட்டார். வாங்கிட்டு அந்த சாட்டை இணையதளம் ஆரம்பித்தது. ஆரம்பிச்சுட்டு திமுகவை அடித்தா தான் நாம் தமிழர்கள் மத்தியில் போக முடியும். இது உலகளாவிய தமிழர்கள் மத்தியிலையும் நீங்கள் இணையதளத்தையும் பார்ப்பான், பணமும் கொடுப்பான். இப்போ பொதுவாகவே திமுகவை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் தான் இப்போது ஏதோ புனிதர்களாக பார்க்கப்படுறாங்க. இப்போது சவுக்கு எப்படியா வெளியே கொண்டு வந்து அண்ணாமலை துடியாக துடிக்கிறார். ஏன்? சமூக வலைத்தள திமுகவை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லை. இப்போ அதுதான் நீதிபதி இந்த வழக்கில் விடுதலை எனக்கு வேண்டாங்க, அந்த வழக்கு எனக்கு ரிலீஸ் பண்ணிருக்குன்னு போகிறார் நீதிபதி. அப்படின்னா எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்குன்னு பாருங்க. யார் அழுத்தம்? யார் ஆளுங்கட்சி டெல்லியில்? அப்போ சவுக்கு தேவை எதுக்கு? திமுகவை எதிர்ப்பதற்கு சமூக தளத்தில் இணையதளத்தில் எதிர்ப்பு ஆள் தேவை. இப்போ அதே வேலை இவரும் பண்ணுறாரு, சாட்டையும் பண்ணுறாரு. இதுதான் இப்போ உள்ளக அரசியல். என்னென்னா சாட்டை திமுகவை எதிர்க்கிறது, நிறைய ஃபாலோவர் உருவாவான், வெளிநாடுகளிலிருந்து ஈழத்தமிழர் காசு கொடுப்பான். கனடாவில் ஒரு நண்பர் இருக்கார், நான் பேசினேன். சீமானுக்கு $30,000 கொடுத்துட்டு போனாராம் ஒருத்தர். அப்போ அவர் கனடாவுக்கு கேட்டால், ஏப்பா கொடுத்த அப்படின்னா, இல்லை அவர் தான் ஈழத்தை ஆதரித்து பேசுகிறாரு, வேறு யாராவது பேசுகிறாங்களா? இப்போ இதுதான் மார்க்கெட். யாருக்கு? சாட்டைக்கு. சாட்டைக்கு மார்க்கெட் அதுதான், சீமானுக்கு மார்க்கெட் அதுதான். அப்போது திமுகவை எதிர்த்தால் ஈழத்தமிழும் ஆதரிப்பான், இங்குள்ள தமிழும் ஆதரிப்பான். இதுதான் இவர்களுக்கான இப்போ இருக்கிற வாய்ப்பு. அதை செய்கிறாங்க. திமுக பணத்தை கொடுத்து ஆஃப் பண்ணலான்னு பார்த்தது, பணத்தை கொடுத்து ஆஃப் ஆகலை. ஏன் ஆஃப் ஆகலை? இந்த 1 கோடி ரூபாய் வச்சு எப்படி நான் வாழ்நாள் முழுக்க கட்சி நடத்த முடியுமா? சீமானுக்கு அடுத்தபடி இப்போ நான் தான் இருக்கேன், அதனால் எனக்கு அந்த கட்சி ஆதரவாளர் வேணும். இதுக்காகத்தான் இந்த பாட்டு, இதில் சாட்டை இணையதளத்தில் வீடியோ வைரலு, இதெல்லாமே இதுக்கு தான். இது தொடரும். எப்போலாம் 26 தேர்தல் வரைக்கும் சாட்டை இப்படி தான் பண்ணுவார், சவுக்கு தான் பண்ணுவார். இது ரெண்டும் பண்ணால் தான் திமுகவை பலவீனப்படுத்தினா தான் அண்ணாமலை சவுக்கு கூட்டணி, சீமா சாட்டை கூட்டணி.
தன்னுடைய கூட இருக்கவங்களாம் அரெஸ்ட் பண்ணி நெருக்கடி கொடுக்கவே இது போல பண்றாங்கன்னு சொல்லிட்டு சீமான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, சீமான் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா திமுகவை பொறுத்தவரை பகிரங்கமாக திமுக எதிர்ப்பவர்களை திமுக கைது பண்ணத்தான் செய்யும். அதிமுக பண்ணும், திமுக பண்ணும்.
இல்லை, யூஸ்வலாக நம்ம பாஜக பண்ணால் நம்ம கருத்து சுதந்திரம் சொல்கிறோம்.
திராவிட
ஆனால் அது இங்கே திமுக பண்ணுறாங்களே, அதுதான் கேள்வியாக இருக்குது.
இல்லை, திமுக பண்ணத்தாங்க செய்யும். திமுக என்ன, திமுக இது மாதிரி பண்ணது இல்லையா?
பண்ணியிருக்காங்க.
அப்புறம் அதிமுக பண்ணும், திமுக பண்ணும். இதெல்லாம் வளமையான விஷயம்தான். யார் கேட்கறது? கேட்பதற்கு ஆளே இல்லை. அதனால் சிறைக்கு போய்த்தாகணும், குண்டர் சட்டத்தில் இருந்தாகணும், இல்லைன்னா திமுகவை எதிர்க்காமலும் இருக்கணும். இதுதான் அவர்களுக்கான அஜெண்டா.
நம்ம இதை இன்னொரு விதமாக பார்க்கலாம்ல. என்டிகே வந்து இப்போ ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மாறி இருக்காங்க. எதிர்காலத்தில் இவங்க அச்சுறுத்தலாக இருப்பாங்கன்னு இப்பயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுத்துக்கலாமா திமுக?
இல்லை, அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை.
ஏன்னா திமுகவை பொறுத்தவரை அதிமுக கூட இப்படி எதுக்கிறது இல்லை. அதிமுக திமுக எதிர்த்தாலும் மக்கள் சீரியஸ் எடுத்துக்கிறது இல்லை. ஏன் இவர்களாக இது அதிமுக திமுக ஒரு எழுத்தே அதிகம், அதனால் மக்கள் அது சீரியஸாக எடுக்கலை. ஆனால் நாம் தமிழர் தமிழ் தேசிய இயக்கம், திராவிட இயக்கத்தை எதிர்க்கக்கூடிய இயக்கம். இது எது பேசினாலும் மக்கள்கிட்ட எடுபடும். இப்போ அதுதான் திமுக பயப்படுது. அதிமுக பேசினா பயப்படாது, வேறு கம்யூனிஸ்ட் பேசினா பயப்படாது. எல்லாம் கம்யூனிஸ்ட்லாம் திமுக அதிமுக சீட்டு வாங்கி தான் ஜெயிக்குது. ஆனால் நாம் தமிழர் இரண்டை எதிர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதனால் அவர்கள் எதிர்த்தா திமுகவுக்கு தூக்கம் போயிடுது. இப்போ சாட்டை வெளியே கொண்டு வர போகிறாங்க, இப்போ சவுக்கை சாட்டையை உள்ளே அனுப்ப போகிறாங்க. உள்ளே அனுப்புனாலும் வந்துடுவார் அவர்.
சார், கடந்த முறை பார்த்தீங்கன்னா என்டிகே ஓரளவு தான் வளர்ச்சி இருந்தது. ஆனால் இந்த முறை நிறைய வளர்ச்சி கண்டிருக்காங்க. இது இந்த சூழ்நிலையில சாட்டையை வந்து குண்டாஸ்ல போட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கிஷோர் கே சாமி எதுக்கு குண்டாசில் போடப்பட்டார்?
விமர்சனம் பண்ணதுக்காக.
இப்போ சவுக் எதுக்கு உள்ளே இருக்கார்?
அதே விமர்சனம் தான்.
அன்பழகன் எதுக்கு இருந்தார்? இப்போ அவர் பழைய இறந்த அன்பழகன். இதுதான் திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்படி விமர்சனம் பண்ணுவதை சகித்து கொள்ள முடியல. ஏன்னா பலவீனமாக இருக்குது, திமுக பலவீனமாக இருக்குது. அதனால் இது போன்ற விமர்சனங்களை திமுக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
திமுக பலவீனம் என்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? 40க்கு 40 வெற்றி பெறுறாங்க, ஆனால் நம்ம பலவீனம் சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இந்த தேர்தலில் திமுகவுக்கு இது விழுந்த வாக்கு அல்ல, மோடி எதிர்ப்பு வாக்கு. மோடி எதிர்ப்பு வாக்கு. இந்த வாக்கு சட்டசபையில் விழுகுமான விழுகாது. திமுக அதிமுக ரெண்டு அணி நிற்கும், மூணாவது நாம் தமிழர் நிற்கும். மூன்று அணி, மூன்று அணியில் திமுகவுக்கு இந்த வாக்கு விழுகுமான விழுகாது. ஏன்? போன தேர்தலே 3% தான் திமுக வித்தியாசம். இப்போ 10% அதிருப்தியாக இருக்குது.
சிறுத்தையும் அதிமுக பக்கம் வந்துடும்னு பேசப்படுது, வேல்முருகனும் வந்துடுவான்னு பேசப்படுது. ரெண்டு பேரும் வந்தால் கம்யூனிஸ்ட்டும் வந்துடும். அப்போ இதெல்லாம் இப்போ இருந்தே சரி பண்ண வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்குது. அதனால் திமுக எந்த விமர்சனத்தையும் சகித்துக்கொள்ள தயாராக இல்லை. அடுத்து பிஜேபி ஒரு அணி வந்துருச்சு. நாம் தமிழரை தாண்டி 11% வாக்கு. மூன்றாவது அணியும் தயாராகிருச்சு, நாலாவது அணியும் தயாராகிருச்சு. அப்போது திமுக ஆட்சிக்கு வரணுங்கிற தேவை திமுகவுக்கு தான் இருக்குது. அதனால் திமுக இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளும். அதிகாரம் இருக்கும், கைது செய்ய குண்டர் சட்டத்தில் அடைக்கும். திமுகவுக்கு இது அவசர அவசியமாக இருக்குது. திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தா மக்கள் மத்தியில் அது சமூக வலைதளம் பெரிய அளவில் ரீச் ஆகுது. ஸோ அதனால தான் இப்போ சவுக்கு குண்டாசு காரணம். அதே போல் சாட்டையும் குண்டாசு ஆவதற்கு காரணம் அதுதான்.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.